Hi friends, good evening. மகிழ்நனின் மாடித்தோட்டத்திலேருந்து இளவரசி பேசுகிறேங்க. நான் வந்து இன்றைக்கி ஒரு ஸ்வீட் செய்ய போகிறேங்க. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா ராகி ஹெல்த் மிக்ஸ்ன்னு சொல்லிட்டுங்க. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு பெயர் சொல்லுவாங்க. ஆனால் எங்கள் வீட்டிலலாம் சின்ன வயசில் இது பேர் சிம்லின்னு சொல்லுவாங்க. அது என்னெல்லாம் தெரியாது சிம்லின்னு சொல்லிட்டு. அப்படி தான் எங்கள் ஆயா, எங்கள் அம்மா, எங்கள் சித்திங்க எல்லாருமே அப்படி தான் சொல்லுவாங்க. இப்போ ராகி ஹெல்த் மிக்ஸ்ன்னு சொல்கிறாங்க. இது வந்து அதுக்கு தேவையான பொருட்கள்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா கேழ்வரகு மாவு 2 கப்புங்க. வேர்க்கடலையும் அதே அளவில் 2 கப் எடுத்துக்கிட்டேன். வெல்லம் வந்து ஒரு 350 கிராம் எடுத்துக்கிட்டேங்க. 25 கிராம் எள்ளு எடுத்துக்கிட்டேன். தேவையான அளவு உப்பு, ஏலக்காய் தூள் ஒரு 1/4 ஸ்பூனுங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். ராகி மாவில் வந்து நமக்கு நிறைய சத்து இருக்குது இல்லைங்களா? புரதம், மெக்னீஷியம், கால்சியம்னு நிறைய, அதாவது புரதம் ரொம்ப ரொம்ப இருக்கிறதுனால உடலுக்கு ரொம்ப பயன்படுது. அப்புறம் வந்து இது கால்சியம் அதிகமாக இருக்கிறதுனால எலும்பு வளர்ச்சிக்கு, பல் வளர்ச்சிக்கெலாம் வந்து ராகி மாவு வந்து அவ்வளோ நல்லதுங்க. அதுவும் பெண்களுக்கு வந்து ரொம்ப நல்லதுங்க ராகி மாவு வந்து எடுத்துக்கிறது. அதே மாதிரி வேர்க்கடலையும் அப்படிதாங்க. உடல் செரிமானத்திற்கு, அப்புறம் இது நீரிழிவு நோய், சுகர் இருக்கிறவங்க இதெல்லாம் வந்து வேர்க்கடலை எடுத்துக்கலாங்க. வேர்க்கடலையும் வந்து எலும்பு வளர்ச்சிக்கு ரொம்ப நல்லது. அதுலேயும் இரும்பு சத்து அதிகமாக இருக்குது நமக்கு. வெல்லத்துலேயும் இரும்பு சத்து அதிகமாக இருக்குது. பெண்கள் வந்து இந்த மாத விலக்கு நேரத்தில் வர பிரச்சனைகளுக்கெல்லாம் வந்து இதை வந்து சாப்பிட்டா ரொம்ப நல்லதுங்க. அதுவும் இது மூணுமே மிக்ஸ் ஆகி நம்ம பண்ணுற எள்ளு வேறு கூட, எள்ளும் ரொம்ப நல்லது உடம்புக்கு. அதனால் இதெல்லாம் வந்து பெண்களுக்கு ரொம்ப நல்லதுங்க. இடுப்பு வலிலாம் வராமல் இருக்கும் இதை சாப்பிட்டா. அதனால தான் சின்ன வயசில் வந்து எங்கள் அம்மாலாம் வந்து அடிக்கடி இதை செஞ்சு கொடுப்பாங்கங்க. இதை நம்ம எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ முதல்ல வந்து அந்த ராகி மாவை நான் உப்பு போட்டு பிசைஞ்சு எடுத்து வச்சுக்கிறேங்க. இப்போ ராகி மாவை நான் உப்பு போட்டு தண்ணி ஊற்றி பிசைஞ்சு எடுத்து வச்சுருக்கேங்க. இதை வந்து நம்ம அடை மாதிரி தோசை தவாவில் போட்டு தட்டி எடுத்துக்கணும். இப்போ ஃபஸ்ட்டு வந்து வேர்க்கடலையும் எள்ளும் வந்து வறுத்துக்கலாங்க. ஸ்டவ் பற்ற வச்சுக்கிறேன். ஸ்டவ் பற்ற வச்சுட்டேன், கடாயை வச்சுக்கிட்டேன். இப்போ இதில் வந்து வேர்க்கடலையை வறுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இதை பாருங்கள், வேர்க்கடலை எள்ளு எடுத்து ரொம்ப நல்லது. வேர்க்கடலை வந்து அவ்வளோ நல்லதுங்க. அதுவும் பெண்களுக்கெல்லாம் வந்து வேர்க்கடலை நல்லா சாப்பிட்லாங்க. நிறைய பேர் சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லுவாங்க, அப்படிலாம் கிடையாதுங்க. அளவுக்கு அதிகமாக தான் நம்ம சாப்பிடக்கூடாது. நமக்கு தேவையான அளவுக்கு உடம்புக்கு நம்ம வாரத்தில் 2 நாள் இந்த மாதிரி வேர்க்கடலை எடுத்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இதில் எண்ணெய் சத்து, அதாவது எண்ணெய் அதிகமாக இருக்குது இல்லைங்களா, அந்த வேர்க்கடலையோட எண்ணெய் வந்து நல்லது. அது அந்த கொழுப்பு, நல்ல கொழுப்பு இருக்கும் அந்த எண்ணெயில். அதனால தான் வந்து வேர்க்கடலை வந்து எடுத்துக்கிறது அவ்வளோ நல்லது. இப்போது நான் வேர்க்கடலையும் எள்ளுவும் வறுத்துட்டு உங்ககிட்ட நான் காட்டுறேன்.
இப்போ பாருங்கள், வேர்க்கடலையும் எள்ளும் நான் வறுத்து எடுத்து வச்சுக்கிட்டேங்க. என்கிட்ட கருப்பு எள்ளு இல்லை, ஒயிட் கலர் எள்ளு தான் இருந்து, அதனால் அதையே எடுத்துக்கிட்டேன். இப்போ இது வந்து <clears throat> கொஞ்ச நேரம் ஆறின பிறகு நம்ம அந்த தோல் நீக்கி எடுத்து வச்சுக்கலாம். அதுக்குள்ளே வந்து நம்ம தோசை தவா வந்து வச்சுருக்கேங்க ஸ்டவ் மேலே. இதை வந்து நம்ம என்ன பண்ணணும்னா, இப்போ தோசை தவா கொஞ்சம் லேசாக காஞ்ச உடனே இந்த மாவு இருக்குது இல்லைங்களா, பிசைஞ்சு வச்ச ராகி மாவு, அது அடை மாதிரி ஒவ்வொரு இதுவாக சப்பாத்தி மாதிரி எடுத்து ஒவ்வொரு உருண்டை எடுத்து நம்ம தட்டி எடுத்து வச்சுக்கணுங்க. இதை நான் காட்டுறேன் உங்ககிட்ட. அதாவது தட்டி நல்லா சுட்டு எடுத்து வச்சுக்கணுங்க. அது நல்லா வெந்துடும் இல்லைங்களா. அதனால் சிலர் வந்து இது வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, புட்டு மாதிரி செய்வாங்க. ஆவியில் வச்சுட்டு அந்த மாவு கொஞ்சம் தண்ணி ஊற்றி பிசைஞ்சு கொஞ்சம் கொஞ்சம் உதிரியாக இது பண்ணி புட்டு மாதிரி செஞ்சும் செய்வாங்க. நாங்கள் வந்து எங்கள் வீட்டிலலாம் வந்து இந்த மாதிரி அடை மாதிரி தட்டிட்டு அப்புறமா இது எல்லாத்தையும் மிக்சியில் போட்டு நாங்கள் ஆறட்டுன்னு சொல்லிவிட்டு மிக்சியில் அரைச்சி எடுப்போம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இதை நான் தட்டி எடுத்துக்கிறேன். இதை பாருங்கள், இந்த மாதிரி சின்ன சின்னதாக நல்லா மெல்லிசாக நல்லா வெந்துடும் சீக்கிரமாக. இதை நல்லா தட்டிட்டு, எங்கள் கிச்சன் கொஞ்சம் இருட்டாக இருக்கும் ஈவினிங் டைமில். இப்போ அதுக்கு எண்ணெய் சுற்றி வந்து எண்ணெய் ஊற்றிக்கலாம். நம்ம கொஞ்சமாக ஊற்றினா போதும். அது வேகிறதுக்காக தான் நம்ம அடை மாதிரி தட்டுறோம். அதனால் கொஞ்சம் நேரம் வந்துச்சுன்னா போதும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி திருப்பி போட்டுக்கணும். திருப்பி போட்டுட்டு திருப்பி திருப்பி போட்டு நம்ம சுட்டு எடுத்து வச்சுக்கலாம். இப்போ பாருங்கள், ஒரு அடையை வந்து நான் சுட்டு எடுத்து வச்சிட்டேங்க. இப்போ இன்னொரு அடையை தட்டி வச்சுருக்கேன். ராகி வந்து நல்லா சாப்பிட்லாம். ஆனால் வந்து தைராய்டு பிரச்சனை இருக்கிறவங்களாம் கொஞ்சம் அளவுக்கு மீறி சாப்பிடக்கூடாதுங்க. அப்புறம் செரிமான பிரச்சனை இருக்கிறவங்க கூட ஓரளவுக்கு சாப்பிட்லாம். ஏன்னா ஜீரண சக்தி இதுவாகும் கேஸ்ட்ரிக் ப்ராப்ளம் இருக்கிறவங்களுக்கு. ஆனால் இதில் நார் சத்து அதிகமாக தான் இருக்குது. இருந்தாலும் செரிமான பிரச்சனை இருக்கிறவங்க கொஞ்சம் ஓரளவுக்கு சாப்பிட்லாங்க. அவ்வளோதாங்க. இது வந்து இப்போ நான் இன்னும் ஒரு 2 அடை வரும்னு நினைக்கிறேன். அது சுட்டு எடுத்துட்டு அப்புறம் வந்து நான் வேர்க்கடலையில் தோல் எடுத்துகிட்டு உங்களுக்கு எப்படின்னு செய்முறையை வந்து திரும்ப நான் உங்களுக்கு காட்டுறேன். இப்போ வந்து நம்ம ராகி அடையை சுட்டு எடுத்துக்கிட்டோம் இல்லைங்களா, அதை வந்து நான் பிச்சு பிச்சு போட்டு வச்சுக்கிட்டேங்க. இதை வந்து என்ன பண்ணணும்னா, ஆறுன பிறகு ஆறிடுச்சுங்க. இப்போ ஒரு மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சிக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். கொஞ்சம் கொஞ்சமாக போட்டுக்கணும். ஏன்னா வேர்க்கடலாம் நிறைய வெல்லம்லாம் வச்சுருக்கேன். நான் கொஞ்சம் அதிகமாகவே செய்கிறேன். இது ரொம்ப நாள் ஆயிடுச்சு நான் செஞ்சு. என் பையனுக்கும் ரொம்ப பிடிக்கும், என் ஹஸ்பண்டுக்கும் ரொம்ப பிடிக்கும் இது. அதனால் வந்து இது செய்கிறேங்க. இப்போ மிக்சி ஜாரில் போட்டு இதை ஒரு சுற்று சுற்றிட்டு காட்டுறேன்.
இப்போ நல்லா இது பவுடர் மாதிரி அரைச்சிக்கிட்டோங்க. இது கூட என்ன பண்ணணும்னா வேர்க்கடலை கொஞ்சம் இருங்க, நான் கையில் எடுத்து போட்டுட்டு காட்டுறேன். நானே வீடியோ எடுக்கிறதுனால நான் தனித்தனியாக தான் காட்ட முடியும். நான் பிரித்து பிரித்து போட்டுக்கிறேன். இன்னும் கொஞ்சம் அடை இருக்குது, அதனால் பிரித்து போட்டுக்கிறேன். இப்போது இது வேர்க்கடலை போட்டுட்டேன் இல்லைங்களா. கொஞ்சம் வெல்லம் தேவையான அளவுக்கு. உங்களுக்கு நிறைய ஸ்வீட் அதிகமாக சாப்பிட்றவங்களா இருந்தால் அதிகமாக சேர்த்துக்குங்க, கம்மியாக இருந்தால் குறைவாக சேர்த்துக்குங்க. எள்ளு கொஞ்சம், அப்புறம் ஏலக்காய் பவுடர் இது கொஞ்சம் சேர்த்து இப்போ நான் அரைச்சி எடுத்துகிட்டு உங்களுக்கு காட்டுறேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பாருங்கள், நான் வந்து அந்த ராகி மாவு, அப்புறம் ராகி அடை தட்டி எடுத்துக்கிட்டோம் இல்லைங்களா உடச்சி, அது வேர்க்கடலை, வெல்லம், எள், அப்புறம் வந்து ஏலக்காய் பவுட்ரு போட்டு அரைச்சி எடுத்துக்கிட்டுங்க. எப்படி ஒன்றோடு ஒன்று சேர்ந்துடுச்சு பாருங்கள். இந்த மாதிரி உருண்டையாக நம்ம உருட்டி வச்சிடலாங்க. குழந்தைங்களுக்கெல்லாம் இது வந்து ஈவினிங்கில் ஸ்கூல் முடிச்சுட்டு வரும்போது ஒரு உருண்டை கொடுத்தாலே போதுங்க. ரொம்ப ஹெல்த்தியாக இருக்குங்க. இதில் எல்லாமே இருக்குதுன்னு சொல்லியிருக்கேன் இல்லைங்களா. கால்சியம், புரதம், மெக்னீசியம், நார் சத்து, தயமீன் எல்லாமே அடங்கியிருக்கு. உடம்புக்கு ரொம்ப நல்லதுன்னு சொல்லியிருக்கேன். ஆனால் சிறுநீரக பிரச்சனை, இந்த வாயு தொல்லை இருக்கிறவங்க அவங்களாம் வந்து இது ரொம்ப எடுத்துக்கக்கூடாதுங்க. தைராய்டு பிரச்சனை இருக்கிறவங்களாம். ஆனால் இது குழந்தைங்களுக்கு ரொம்ப கூடாது. பெண் குழந்தைங்களுக்கு மாதவிலக்கு நேரத்தில் வந்து வர பிரச்சனைலாம் வந்து சரியாகுங்க. மாதா மாதம் வந்து நமக்கு பீரியட்ஸ் கரெக்டாக வரும். இதை எடுத்துக்கிட்டோம்னா பெண் குழந்தைங்களுக்கு வந்து இதை நம்ம அடிக்கடி செஞ்சு கொடுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி உருண்டை மாதிரி உருட்டி உருட்டி வச்சுக்கணும். ஆளுக்கு ஒரு உருண்டை. நான் கொஞ்சம் அதிகமாகவே செஞ்சுருக்கேன். இது நான் ஃப்ரிட்ஜில் வச்சுருந்து 5 நாளைக்கு கூட ஃப்ரிட்ஜில் வச்சுருந்து சாப்பிட்லாங்க. ஆனால் வெளியிலனா நாளைக்கு வரைக்கும் 2 நாள் தாங்க வெளியில் வச்சிட்ருக்க முடியும். அப்புறம் வந்து நமக்கு அது நல்லா இருக்காது சாப்பிட்றதுக்கு. அதனால் வெளியில் வச்சு சாப்பிடும்போது நாளைக்கு வரைக்கும் வச்சுக்கலாங்க. இப்போ நான் எல்லா உருண்டையும் உருட்டிட்டு உங்களுக்கு காட்டுறேன். இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து சிம்லியே ரெடி பண்ணிட்டேன். அதாவது ராகி ஹெல்த் மிக்ஸு. எத்தனை உருண்டை உருட்டி வச்சுருக்கேன் பாருங்கள். 4, 8, 9, 10 உருண்டைங்க. நடுவில் ஒரு பெரிய உருண்டை. அதாவது அவங்கவுங்களுக்கு தேவையான அளவு சாப்பிட்டா போதுங்க. இது வந்து ஈவினிங் டைமில் குழந்தைங்களுக்கு வரும்போது கண்டிப்பாக ஒரு உருண்டை கொடுங்க, ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இதில் வேர்க்கடலை, வெல்லம், எள், ஏலக்காய், ராகி மாவு சேர்ந்தது வந்து அவ்வளோ ஸ்வீட்டாக டேஸ்ட்டாக இருக்குங்க. தெரியாதவங்க இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. சின்ன வயசுலேயே எங்கள் அம்மா, ஆயா, சித்திங்கெல்லாம் இந்த மாதிரி தான் எங்களுக்கு ஈவினிங் டைமில் அடிக்கடி செஞ்சு கொடுப்பாங்க. நாங்களாம் சின்ன வயசில் நிறைய சாப்பிடுவோம். அப்புறமா தான் என் பையனுக்கு நான் வந்து செஞ்சு கொடுத்து இது பழக்கப்படுத்தினேன். இது வந்து இப்போ இருக்க பிள்ளைங்களாம் சாப்பிட்றாங்களா என்னன்னு தெரியல. ஆனால் செஞ்சு கொடுத்து பாருங்கள், உடம்புக்கு ரொம்ப நல்லது. இரும்பு சத்து அதிகமாக இருக்கிறதுனால எலும்புலாம் வந்து நல்லா ஸ்ட்ராங்காக இருக்குங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், என்னோடய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.